Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்குன்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஐயாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. அதே சமயத்துல பிஇ அண்ட் பிபி பார்த்தோம்னாக்க பயங்கர வேல்யூஷன்ல இருக்கு, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் டிடிஎம் இபிஎஸ் வந்து ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்ல குறையுதோ அப்போ ஒரு பெரிய லெவல்ல கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல முப்பத்தி அஞ்சு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினஞ்சு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, பதினாலு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஆறு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஒன்பது புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ நாலு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால ஒரு அறுபது பைசா இபிஎஸ்ல கூடி இருபத்தி ஓரு ரூபா நாற்பது பைசாங்கிற லெவல்ல இருக்கு. இப்ப இந்த செப்டம்பர் குவார்டரோட இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்த்தோம்னா எண்பத்தி ஆறு புள்ளி ஆறுன்னு வந்திருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியா தான் இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி இவன் இப்போ வந்து பார்த்தோம்னாக்கா நாலு குவார்டர் அந்த எண்பத்தாறு எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். அதனால இது அடுத்த குவார்டருக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுக்கல அப்படின்னு சொன்னாக்க இது கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய புரிதல். இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி ஐம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். இந்த ரெண்டு குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் பிரகாரம் நமக்கு இருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இது நம்மளுடைய யதார்த்த சூழல்ல ஒத்து வராததுனால நம்ம பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி போறோம். அதுல வந்திருக்கக்கூடிய ப்ரைஸை வந்து நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்றோம்.
இப்போ இது வந்து நெக்ஸ்ட் இயருக்கான சப்போர்ட் ரேஞ்சுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதாவது இந்த இயர் இந்த மார்ச்சுக்குள்ளே இந்த சப்போர்ட் ரேஞ்சு கூட இதை எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே போகக்கூடியதை நம்ம வந்து டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்கு சாரி ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு பிறகு நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய சூழலில் பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு. இப்போ இந்த இடத்துல வந்து அனாலிசிஸ்ட் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, இவங்க ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்திருக்கக்கூடிய கால்குலேஷன் ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டுன்னு வந்திருக்கு, இருபது ரூபா டிஃபரன்ஸு. இப்போ இவன் டவுன் ட்ரெண்டில் தான் இனிஷியேட் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி அவன் என்ன பண்ணியிருக்கிறான் இந்த வருஷத்துக்கு, இவன் வந்து செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் ஏறி செப்டம்பர் செப்டம்பர் வரைக்கும் ஏறி இருக்கிறான். ஆறு ஒன்னான ஆயிரத் ஆறாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு வரைக்கும் டச் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்து ஃபால் ஆக ஆரம்பிச்சிருக்கிறான். ஃபால் ஆகிறவன் பிரேக் பாயிண்ட் ஆன ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டை உடைச்சிட்டான். சப்போர்ட் ரேஞ்சான சப்போர்ட் ஒன்று ரேஞ்சான ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்றுங்கிற ரேஞ்சையும் உடைச்சிட்டான். சரி, இப்போ என்ன வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும், நம்ம ஒரு பேத் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இவன் வந்து ஒன்று டவுன் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ பண்ண போறான்னாக்க இந்த எஸ் ஒன்னோட பாட்டமோ இல்லாட்டி எஸ் ஒன்னோட டாப் லெவலையோ போட்டுட்டு அவன் அப்படியே எஸ் டூக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இன்னொரு ஆப்ஷன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்க, இங்கே தான் எக்ஸ்பர்ட் வியூவும் வருது. பிரேக் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு எஸ் ஒன்ல ஒன்று சப்போர்ட் எடுத்துட்டு சப்சிக்வெண்ட்டாக அவனுக்கு க்ரோத் இருக்குது, நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்குலாம் க்ரோத் இருக்குது அப்படின்னு சொன்னால் இவன் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். க்ரோத் இல்லை அப்படின்னு சொன்னால் எஸ் டூ வரைக்குமோ எஸ் த்ரீ வரைக்குமோ அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இப்போ என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ எஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்று, எஸ் டூ நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆ நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு, எஸ் த்ரீ மூணாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டுலேருந்து மூணாயிரத்தி எண்ணூற்றி ஏழு இது வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த எஸ் த்ரீங்கிறது பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து கேப் டவுன் கேப் அப் ஆன அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதோட சரி. சப்சிக்வெண்ட்டாக சப்போஸ் எஸ் த்ரீயும் உடைக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம வந்து மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து மூணாயிரத்தி நானூறு வரைக்கும் மூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கூட எதிர்பார்க்கலாம். இப்போ இவங்க ஸ்விங் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். சரி, இப்போ இவன் வந்து எந்த ஸ்ட்ரக்சரில் இருக்கிறான்னு பார்த்தோம்னாக்க, இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம கோடு போடுவோம். இந்த ஸ்ட்ரக்சரை நம்ம கோடு போடும்போது இங்கே வந்து மிட் பாயிண்ட்ல வந்து இந்த வருது. இப்போ இந்த எஸ் டூக்கும் எஸ் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மிட் பாயிண்ட். அப்படி மிட் பாயிண்ட் போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா எவ்வளோ வரும்? கிட்டத்தட்ட எண்ணூறுனா நானூறுரூவா. அப்போ நாலாயிரத்தி எழுநூறு கிட்டக்க வரும். நாலாயிரத்தி எழுநூறுனா ஒரு தோராயிரமாக போடுறேன், நாலாயிரத்தி எழுநூறு கிட்டக்க ஒரு மிட் பாயிண்ட் வரும். இதை வந்து நாலாயிரத்தி எழுநூறுன்னு போடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிட் பாயிண்ட்டை ஒட்டி தான் இவன் ஏறி இருக்கிறான். இப்போ இந்த மிட் பாயிண்ட்டை ஒட்டி தான் இவன் வந்து இப்போ வந்து ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் மாதிரி ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரெண்ட் ரிவர்சல் கொடுத்துருக்கிறான். நான் வீக்லி வீக்லி டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கிறேன். இப்போ இவன் வந்து எஸ் ஒன்னு மேலே உடைக்காம எஸ் ஒன்னோடய திரும்பி இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னா எஸ் டூ வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். எஸ் டூவையும் உடைச்சிட்டான்னா அப்புறம் நமக்கு எஸ் த்ரீ தான் சப்போர்ட்டு. ஸோ இப்போ இந்த இடத்துல கேப் இருக்குது. இந்த கேப்பை இவன் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு வந்தான்னா எஸ் த்ரீ வரைக்குமான சப்போர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் அதை உடைக்க போறானாங்கிறத அப்புறம் பார்க்கலாம். இப்போதைக்கு நமக்கான ரேஞ்சு நம்ம எடுத்தோம்னாக்க இவன் வந்து ட்ரெண்ட் ரிவர்சல், அதாவது மேலே மேலே வந்து ஒரு கரெக்டிவ் ரிவர் டவுன் ட்ரெண்டில் ஒரு கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் எஸ் ஒன் ஆன ஆயிரத்தி ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டில் வந்து ட்ரெண்ட் இது வந்து ரிவர்ஸ் எடுக்கலாம். திருப்பி வந்து அவன் ரிவர்ஸ் ஆகலாம். அப்படி இல்லை இதை உடச்சி போறான்னா பிரேக் பாயிண்டான ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டுங்கிற லெவல்லையும் ரிவர்ஸ் ஆகலாம். அதையும் உடச்சி இவன் மேலே போறான்னாக்க ஆர் ஒன்னோடைய பாட்டம் லைனான ஆறாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வரைக்கும் கூட வரலாம். ஸோ இப்போ இவன் எப்படி வரப்போறான்னு பார்ப்போம். இது நமக்கு ஒரு அலாம். இதை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இவன் கீழே நல்லா கீழே இறங்கி வந்தான்னா அடுத்த வருஷத்துக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து இதை இதில் வந்து நமக்கு தேவையான முடிவை எடுத்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.